வணக்கம் உறவுகளை. இன்றைய தினம் பழந்தமிழ் குடியான அகமுடையார் வேரினத்தில் உதித்து தமிழ் கடவுள் முருகனை தவமிருந்து தரிசித்த அகத்தமிழன் பாம்பன் சுவாமியை பற்றி தான் காண உள்ளோம். பாம்பன் சுவாமிகள் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள பாம்பன் என்ற ஊரில் பழந்தமிழ் குடியான அகம்படியார் குடியில் சாத்தப்ப பிள்ளை மற்றும் செங்கமலம் என்பவருக்கு மகனாக தோன்றினார். இவர் வடமொழி தென்மொழி இரண்டிலும் புலமை பெற்று ஆறுமுகனை வழிபட்டு வந்த ஒரு தமிழ் துறவி ஆவார். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் வழியில் சித்திர கவிகள் எழுதியுள்ளார். தனது வாழ்நாள் முழுவதும் தமிழுக்கும் சைவ நெறியாகிய குகபிரம்ம நெறிக்கும் தனது பாடல்களாலும் சாத்திரங்களாலும் தொண்டாற்றினார். முருகனின் வழிபாடாக இவர் இயற்றிய பாடல்கள் 6666. இவை 6 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய சண்முக கவசம் புகழ் பெற்றது. பாம்பன் சுவாமிகள் மே 30 1929 அன்று சீவ சமாதி அடைந்தார். அவரது சமாதி கோவில் சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ளது. 1923ஆம் ஆண்டு டிசம்பர் 27 அன்று சென்னை தம்புச்செட்டி வீதியில் சென்று கொண்டிருந்த சுவாமிகள் மீது குதிரை வண்டி சக்கரம் இடது கணைக்கால் மீது ஏறியதால் கால் எலும்பு முறிந்து சுவாமிகள் சென்னை அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த விபத்து நடந்தபோது பாம்பன் சுவாமிகளின் வயது 73. ஆங்கிலேய மருத்துவர்களால் குணமடைவது கடினம் என்று கூறி கைவிடப்பட்டார். அங்கு தொடர்ந்து சண்முக கவசம் பாடி வந்தமையால் 2 மைல்கள் ஆடி வருவதை அங்கு உள்ளவர்கள் கண்டனர். பின்னர் ஒரு இரவு செவ்விய குழந்தை ஒன்று பாம்பன் சுவாமிகள் அருகில் படுத்திருக்க கண்டனர். பின்னர் அனைவரும் வியப்படையும் வண்ணம் கால் எலும்பு சேர்ந்தது. அந்நாள் மயூர சேவன விழா என ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மே 30 1929 அன்று காலை 7:15 மணிக்கு சுவாமிகள் சீவசமாதி அடைந்தார்கள். மேலும் பாம்பன் சுவாமிகள் திருமேனி அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமானத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மே 31 1929 திருவான்மியூரில் சீவசமாதி அமைக்கப்பட்டது. இன்று வரை திருவான்மியூர் பகுதி மக்களின் கண்கண்ட கடவுளாக பாம்பன் சுவாமிகளே விளங்கி வருகிறார். நன்றி, வணக்கம்.